மீடியாவில் சம்மந்தமாக அழைக்க வந்தது டக்ளஸ் தேவனந்த பிரச்சனையாக அரசாங்கம் மாறின பிறகு இந்த எல்லாம் தோற்ற பிறகு இப்போ விழாவில் ஒன்றும் செய்யலான்னு தெரியும் வேலில் ஊழல்கள் கணக்கான பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் தொண்ணூறாம் ஆண்டு தீவி விபதி பிடிக்கிற காலத்திலருந்து யாழ்ப்பாணத்தை சிறிது வரைக்கும் இருந்தன மாதிரி சம்பளம் கேட்ட பிரச்சனைகள்ல ரெண்டு ஒரு ஆக்களையும் ஆகலையும் இல்லாமல் ஆக்குன்னு ஆக்கள் தான் டாக் இந்த பாதுகாப்பு நிச்சயக்குள்ள எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள தான் அந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறாக்கள் ஒரு ஆளுக்கு வந்து ஆடு நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது அணுவ சம்பளம் வாய்ந்த காலத்திலலாம் அறுபத்தையாயிரம் எழுபதாயிரம் அந்த ஒரு பதவியில் போகிறோம் இருக்க உளவு அதிகாரிக்க உளவு பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கெப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு ஈடுபட்டிருக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து போறவை பாதுகாப்பு பிரச்சனை அவை எழு ஆயுதம் இல்லைன்னில் ஆயுதம் இருக்குது அவில் என்ன செய்ய எதுவும் செய்யலாம் நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் சில சில இது உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு ஓ இப்போ என்னென்று கேட்டாலும் நான் இந்த மீடியாவில் சம்மந்தமாக அழைக்க வந்தது டக்லஸ் தேவானந்த பிரச்சனையாக இந்த பேர் வந்து முழுப் பெயர் வந்து சுப்பையா பொண்ணையா சாதாரண தெரியும் கட்சி பேர் இது நாங்கள் இவ்வளோ காலம் இதோடு இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது வேல் அரசாங்கம் வெயில்கிட்ட பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்துன்னு கேட்டால் இப்போ அரசாங்கம் மாறின பிறகு வெயில் இந்த எல்லாம் தோற்ற பிறகு இப்போ வேளால் ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும் இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவிச்சா நல்லமுன்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் அப்போ வேல் எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மைந்திர காலத்தில் இப்போ வீலங்களை கொடுத்து வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கூடி ஆகல் பார்த்து பார்த்தா கொடுத்தவ அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் வெயில் சொன்னது கட்சியில் இருந்து விளத்துற வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமி சொன்னால் அந்த இபிஎப் பிடிஎப் மாதிரி ஒரு சம்மந்தமான தான் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் நான் சொன்னாங்களே அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுண்டு இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் நான் வேலை எந்த இதுக்குமே அந்த காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை இப்போ அதோட விட நாங்கள் பேச விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்து திருப்பி நான் இடத்துக்கு வந்தேன் நான் இப்போ வேலில் ஊழல்கள் கணக்கான பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்பல நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்த சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குது அப்போ அதை பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்து வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்சிடனும் எடுக்க இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வந்து வந்து வாக்குமூலம் கொடுத்து வந்து போய் கொண்டு தான் இருந்தேன் ஆனால் அவையில் அதுக்கு டக்ல தேவானதுக்குரிய எந்த இதுவும் எடுக்க இல்லை திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லையும் போனான் போன பிறகு அவையில் இருந்தால் யாழ்ப்பாணம் பார்க்க சொல்லி இபிஎஃப் பிடிஎஃப் சம்மந்தமாக இங்கேயும் இல்லை கொழும்புலேயும் இல்லை இவையில் அதுக்குரிய காசு புயல் போட்டும் இல்லை இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு வழி தான் தெரியுது வெயிலோட இருந்த ஆக்கள் இந்த வேலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் நானூறு ஆள் தான் நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொன்பது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீ விபதி பிடிக்கிற காலத்திலேருந்து யாழ்ப்பாணத்தை சிறிது எட்டு வரைக்கும் இருந்தேனா இப்போ எந்த சம்மந்தமாக சம்பளம் பிரச்சனை பிரச்சனைகள்லாம் ரெண்டு ஒரு ஆக்களையும் ஆக்கல் இல்லாமையும் இல்லாமல் ஆக்குன்னு ஆக்கள் தான் இந்த டக்ளஸ் அப்போ இந்த முறை இந்த இந்த வழியில் அது தெரியப்படுத்துகிறபடியால் இதாச்சி ஒன்று நல்ல ஒன்று ஒன்று கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சம்பந்தமாண்டு அதில் போய் நான் அரைஞ்சு பார்த்தேன்னா வெயில் அந்த இதுமாக போட்டு போய் போட்டதா இல்லை கொழம்புலையும் பார்த்தனாரு யாழ்ப்பாணத்தையும் பார்த்துனா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல சொல்லினா அவர் ஐயாவுக்கு ஏற்ப நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு அப்போ இதுவும் அவையில் டாக்கள் தான் உரிமையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையும் கொடுத்து இந்த பண்ணக்குள்ளே எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டரையும் கொடுத்தே நான் அப்போ அங்கே சைன் பண்ணி இருக்கு கோப்பையில் அவையிலும் அந்த இதை வந்து அந்த கடையை வந்து இவர்டையும் கொடுத்து போட்டாங்கள் டக்லஸ்ட்டு அங்கே கொழும்பெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்டவனா சொன்னாலும் அப்படி ஆளாக எங்களுக்கு தெரியாது என்னட்டு அவருக்கும் வந்து இவையில் தானே வீடு எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது வந்த வந்து அவரோட பக்கம்தான் அவரும் வேலை செஞ்சது சரியான இதுக்கு அவர் வேலை இல்லை டக்ளஸோடய டக்ளஸோடு கய்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே கதைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை ரெண்டு தரம் கால் பண்ணால் போகணும் ஆன்சரும் இல்லை ம் இல்லை இல்லை நான் போவே நானும் போகில்லை அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கோல் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை அதாவது தவறாசாவுக்கும் தெரியும் முழு பிரச்சனையும் தவராசாவுக்கும் தெரியும் தவராசாவும் வெயில் ஒன்று ராசமானிக்கம்னு சொல்லிக் கொண்டு கொண்டு இருக்கிறார் இவள் தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்ட்ரி மினிஸ்டி எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவள் தான் இந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இவ்வளோ இவ்வளவு இன்னு வலிக்கு இவ்வளவு காசுண்டு இப்போ நான் நாள் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கும் வில வேண்டியிருந்ததே இல்லை மாதம் பதினாலு ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா ரணசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கயிற்சியில் இருக்கக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா கல்யாணம் முடிச்ச சாக்களுக்கு கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா அது ஒரு இருநூத்தி முந்நூறுபாய் ஒடிகிட்டு இருந்தோம் இல்லை நாங்கள் இருக்கக்குள்ள இன்றைக்கி அறுவாசி பேர் இல்லை அறுவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வெட்டி இல்லாமல் செத்து கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போனவங்க விளைச்சி கொண்டு போனாலும் போனது தான் நாங்கள் இது உழைக்கணும்னு சொல்லி நாங்க வரையில் தானே இல்லை இல்லை யாருக்குமே அந்த இதுல போட்டதும் இல்லை எடுத்ததும் இல்லை அது சம்பந்தமா ஒண்ணுமே இல்லை மற்றது வந்து இவர் இப்ப என்னட்டு கேட்டால் ஒரு ஆளுக்கு வந்து ஆக கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது ராணுவ சம்பளம் மைந்த காலத்துல எல்லாம் ஐயாயிரம் எழுபதினாயிரம் வந்து ஒரு பதவிகளை போகிறது சோல்ஜருக்கு எவ்வளவு அதிகாரிக்கு உழவு அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கெப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் அடுபட்டுருக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் அடுபட்டுருக்கு எல்லாம் வெயில் எடுத்தது தான் ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள் நான் அன்றைக்கி இல்லை இங்கே இருக்கும்னு சொல்லி எல்லாம் தான் இருக்கும் இங்கே வச்சிருக்க மாட்டேங்குது சரி வேறு என்ன இப்போ முறைப்பாட்டில் சொல்லியிருக்கேன் கேட்டால் அவையில் பெருசாக இப்போ எந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அதனும் தொடங்க இல்லை இனி ஏதாச்சும் இன்றைய இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸெல்லாம் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டியாருக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்ததால எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்று கொழும்பு இல்லை அப்படியே தான் இல்லை சொன்னால் வவுனியா தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து பிறகு பாதுகாப்பு பிரச்சனை അത് സമയത്താണ് പൊളിച്ചില്ല എങ്ങളെ കിട്ട വിസാരുള്ള നാട്ടു വന്നിട്ടാണ് പ്രചന അവ ആയുധം ഇല്ല ആയുധം ഇറക്ക് അവയച്ച എം ചെയ്യലും ഇരക്ക് ആയുധം തന്നെ ഇവയിൽ യാളിച്ച് അവർ കൊടുക്കില്ല തന്നെ അവൾ ഇങ്ങനെ യാാരും കാസ കൊടുത്ത് എതും ചെയ്യണേണ്ടാലും ചെഞ്ചിട്ട് പോവാനന്താനേ பத்து லட்சம் ரூபாய் காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னாலும் கொண்டு போட்டு போவாங்களா அது அப்படியே ஒரு காலம் தான் இப்போ இருக்குது ரெண்டாவது வந்து இப்போ அவர் யோசிப்பார் இதை பார்த்தவொன்னே நிறைய இவ்வளோ பேரை போய் இவனை கொள்ளாமல் விட்டுடுவேன் வேண்டும் தான் பெரிய கரைச்சேன்ட்டு ஓ காசை கொடுத்து யாரும் செய்வோம் அந்த நிப்பே இருக்கிறதுக்கு என்னவெல்லாம் நடக்குது ஒரு பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலே ஒரு இப்போ இருக்கிற அது மற்றே இந்த இது இருக்குது தான் ஊழல் ஆகி செய்துன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட வச்சு போடுவ கொண்டு போடலாம் தான் இத்தனையும் வரைச்சதுக்கு அரசாங்க இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு தடம் நான் போனாலும் அவைல் வந்து இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு அதுகளில் நான் கொடுத்த தானே அப்போ ரெண்டாயிரத்தி ஏழா ரெண்டாயிரத்தி ஏழாக கடைசியில் தான் நான் வளர்த்தினேன் நான் அப்படி சம்மந்தமாக போலீஸுக்கெல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் என்ன கேட்டாலும் மேலடத்தூடுறது தான் அவையில் செய்யணும் அப்போ பொலிஸால் ஒன்றும் செய்ய இல்லை அப்போ பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரை சொன்னால் தானே அந்த வெயில் நடக்கும் அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர்தான் அந்த டைமில் இருந்தால் அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தரம் பார்க்க கூடத்தில் பார்க்க கிடைக்கல அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஆயிடுச்சு அவையில் சொன்னது யாழ்ப்பாண பொலிசி போகணும் இங்கே வந்தால் சொன்னாங்க திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ள வர சொல்லி திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லிட்டர் வந்துச்சு அது சம்பந்தமாக இப்போதைக்கு ஒன்றும் செய்யலாண்டியும் லிட்ட இருக்குது இப்போ அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து வேலும் சில சம்மந்தப்பட்டது இருக்குது சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஏழு பேரை இல்லாமல் நாங்கள் தான் அதாவது சில தானே பாதுகாப்பு பிரச்சனைகளால் இதைகளால் இதுகளை வந்து இந்த போலீஸின்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில இது உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு இன்னும் சில வசனங்கள் சொல்ல வேண்டியிருக்கு உண்மை உண்மை இல்லை இல்லை சில நேரங்கள்ல சில எங்களுக்கு தெரியாம சம்பந்தப்பட்டிருக்கலாம் இப்ப இதுவும் எனக்கு தெரியும் நான் சொல்ல வர இல்லை இப்ப சிலதைகள் வந்து இப்ப நாங்கள் இருந்த யாழ்ப்பாணத்தை கொடுமலை நடந்துக்கலாம் கொடுமலை உள்ள யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கலாம் ചില സില ഇത് അപ്പൊ എനിക്ക് വിലയിൽ പോയി താ ഇല്ല